இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல் சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப நாளை மறுநாள் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது இல்லையா? இந்த ஆனி மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதை பொதுவா எப்படி சொல்லுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆழ்ந்த அறிவினை தரும் ஆனி மாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அதாவது பொதுவா பார்த்தோம்னா இந்த நேரத்துலதான் இந்த காலேஜஸ் எல்லாமே ரிவோப்பன் அப்படிங்கிறது ஆகும் தெரியுமா? இந்த உயர்கல்விக்கு இந்த நேரத்துலதான் இந்த காலேஜ் எல்லாம் ரிவோப்பன் பண்றா. அதாவது இது மிகவும் ஆழ்ந்த அறிவினை, அதாவது உயர்கல்வி பயிலுவதற்கு ஒரு ஏற்ற காலமாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். இந்த ஆனி மாதம் என்று வரும் பொழுதே இதனை வந்து பார்த்தோம்னா இந்த உத்தராயண காலத்தினுடைய கடைசி மாதமாக பார்க்கிறோம். உத்தராயணம் என்பது தேவர்களினுடைய பகல் பொழுதாக பார்க்கப்படுகிறது. ஆக இந்த பகல் பொழுதினுடைய கடைசி ஒரு 2 மணி நேர காலம்தான் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதாவது தேவர்களுக்கு இது ஒரு மாலை பொழுது, மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக ஒரு பீரியட்னு சொல்றோம் இல்லையா? அது போன்ற காலமாக தேவர்களை பொறுத்தவரை இது ஒரு பிரதோஷ காலமாக பார்க்கப்படுகின்ற மாதம்தான் இந்த ஆனி மாதம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இதுல பார்த்தோம்னா இந்த ஆனி மாதத்திற்கு ஜேஷ்ட மாதம் என்ற பெயரும் உண்டு. அதாவது சாந்திரமான மாதங்களிலே இந்த மாதத்தினை ஜேஷ்ட மாதம் என்ற பெயரிலே குறிப்பிடுவார்கள். ஜேஷ்டான்னு சொன்னா பெரிய அல்லது மூத்த அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இந்த மாதம் பார்த்தோம்னா ஒரு பெரிய மாதமாகவே அமைந்திருக்கிறது. அதனாலதான் பார்த்தோம்னா பெரும்பாலும் ஆனி மாதம் பார்த்தோம்னா 32 தேதிகளை கொண்டதாக இருக்கும். இந்த வருடத்துல கூட ஆனி மாசத்துல 32 தேதிகள் அப்படிங்கிறது உண்டு. இதனை ஒரு மிக நீண்ட மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆனி மாதத்துல பார்த்தோம்னா சூரியனானவர் மிதுன ராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இதனை மிதுன மாதம் என்ற பெயரிலே கூட அழைப்பார்கள். மிதுன ராசி அப்படிங்கிறது கொஞ்சம் அளவிலே பெரிய ராசி மண்டலத்தை கொண்டது. அதனாலதான் இதுல பார்த்தோம்னா பகல் பொழுதினுடைய அளவு கூட ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சராசரியாக நம்ம வந்து 12 மணி நேரம் பகல் பொழுது, 12 மணி நேரம் இரவு பொழுது வைக்கும் பொழுது இந்த ஆனி மாதத்துல பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே ஒரு 48 நிமிடங்கள் வரை இந்த எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான சான்ஸ்ங்கிறது உண்டு. 12 மணி நேரம் 48 நிமிடங்கள் பகல் பொழுதுங்கிறது இருக்கும். அகசுன்னு சொல்லுவா தெரியுமா? இந்த அகசினுடைய அளவு அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த ஆனி மாதத்தினை நாம் பார்க்கலாம். இது போக நம்ம வந்து ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம் தெரியுமா? ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்ங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இது ஆண் மூலம் அரசாலும் என்பது அல்ல, ஆனி மூலம் அரசாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. ஆனி மாதத்திலே மூலம் நட்சத்திரத்திலே பிறப்பவர்கள் அரசாட்சிக்கு உரியவர்கள், அதாவது ஒரு அரச யோகத்தினை பெற்றிருப்பார்கள்ங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆனி மாதத்திலே மூலம் நட்சத்திரம் என்பது அந்த பௌர்ணமியை ஒட்டிய ஒரு நாள்ல தான் வந்துட்டு இருக்கும். ஆக பௌர்ணமியை ஒட்டி பிறப்பவர்கள் ஒரு அரச யோகத்தினை பெற்றிருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு ஜோதிட விதி இருக்கிறதுனாலதான் அந்த ஆனி மூலம் அரசாளும் என்ற பெயரிலே சொன்னார்கள். அதை நம்ம மாத்தி என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆண் மூலம் அரசாளுங்கிற மாதிரி தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். இது போக இந்த பௌர்ணமி நாள் என்று பார்த்தோம்னா ஜேஷ்டாபிஷேகம் என்ற பெயரிலே பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். இந்த ஜேஷ்ட மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி நாளை, அதாவது இந்த ஆனி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி நாளை ஜேஷ்டாபிஷேக நாள் என்ற பெயரிலே குறிப்பிட்டிருப்பார்கள். பழனி மாதிரி இருக்கிற கோயில இந்த வந்து ஜேஷ்டாபிஷேகங்கிறது ரொம்ப விசேஷமா பண்ணுவா. எதற்காக சார் இந்த ஜேஷ்டாபிஷேகம்னு சொன்னா, இந்த ஜேஷ்டா நட்சத்திரத்திற்கு அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திரன் என்பவர், அதாவது தேவர்களுடைய தலைவன் சொல்றோம் இல்லையா? ஆக தலைமை பொறுப்பை விரும்புபவர்கள், ஒரு ஆபீஸ்ல கூட எனக்கு ப்ரமோஷன்ங்கிறது வேணும், நான் வந்து சீஃபா இருக்கணும், நான் தான் இந்த ஆபீஸுடைய ஹெட்டா இருக்கணும்னு நினைக்கிறா இல்லையா? அது போக இது போல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருப்பா, நான் வந்து என்னுடைய அந்த பகுதிக்கு அந்த நகரத்தினுடைய தலைவராக வர வேண்டும், வட்ட செயலாளர்ங்கிற மாதிரிலாம் சொல்றாளே, இந்த மாதிரிலாம் இருக்கிற இடத்துல நான் தலைவனாக வர வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் இந்த ஜேஷ்டாபிஷேக விழாவிலே பங்கு பெற்று இறைவனை தரிசிக்க வேண்டியது. அதன் மூலமாக இவர்களுக்கு அந்த தலைமை பொறுப்பு என்பது வந்து சேர்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஜோதிட சாஸ்திரமானது உரைக்கிறது. ஆக இந்த மாதத்திலே வரக்கூடிய அந்த ஜேஷ்டாபிஷேகம் என்பதும் ஒரு விசேஷமான ஒரு நாள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது சரி சார், நீங்க ஆரம்பிக்கும் போதே இது வந்து ரொம்ப ஆழ்ந்த அறிவினை தரக்கூடிய மாதம்னு சொன்னேளே, அதற்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அதாவது இந்த மாதத்திலே பார்க்கும் பொழுது அந்த மிதுன ராசியிலே சூரியனானவர் சஞ்சரிப்பார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னா அது புதனுடைய ராசி. இந்த புதனுடைய ராசியிலே சூரியன் வரும் பொழுது அந்த நேரத்திலே பொதுமக்களினுடைய அந்த மூளையானது தூண்டப்படுகிறதுன்னு சொல்றா. இது போக இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் எப்படி தெரியுமா சொல்லுவா, ஒரு நிபுணத்துவம்னு சொல்றோம் இல்லையா, ஒரு ஸ்பெஷலைசேஷன் செய்வதற்கான மிகச் சிறந்த காலமாக இந்த காலமானது அமைந்திருக்கிறது. அப்படியே நம்ம வந்து ஆனி மாதம் என்று வந்த உடனே சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய இந்த நடராஜ பெருமானையும் நாம் நினைத்து பார்க்கலாம். அதாவது இந்த பஞ்சபூத ஸ்தலங்களிலே ஆகாய ஸ்தலம் என்ற பெயரிலே சிதம்பரம் திருத்தலமானது அழைக்கப்படுகிறது. அந்த ஆலயத்துல பார்த்தோம்னா ஒரு வருடத்திலே 2 முறை பிரம்மோற்சவங்கிறது நடக்கும். மார்கழி மாதத்திலே வரக்கூடிய அந்த பிரம்மோற்சவத்தை ஆருத்ரா தரிசனம் என்ற பெயரிலே சொல்வார்கள். இந்த ஆனி மாதத்திலே நடக்கக்கூடிய அந்த பிரம்மோற்சவத்தை ஆனி திருமஞ்சனம் என்ற பெயரிலே சொல்லுவார்கள். அன்றைய தினம் நடராஜ பெருமான் அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து நடனமாடிக்கொண்டே பக்தர்களுக்கு தரிசனம் அளித்துக் கொண்டு நேராக அந்த பொற்சபைக்குள் நுழைவார். ஆக எதற்காக அந்த நாளினை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆனி மாதத்திலே வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாள் என்றுதான். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஆனி மாதத்திலே வரக்கூடிய உத்திரம் நட்சத்திர நாள் என்றுதான் அந்த ஆனி திருமஞ்சன தரிசன விழாவானது நடைபெறும். ஏன் அதை செலக்ட் பண்ணிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, உத்திரம் என்கின்ற உத்திரம் வந்து சூரியனுடைய தாக்கம் பெற்ற நட்சத்திரம். அந்த சூரியனுடைய தாக்கம் பெற்ற அந்த உத்திர நட்சத்திரத்திலே சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலமாக, அதே சந்திரன் புதனினுடைய அடுத்த ராசியாகிய புதன் உச்சம் பெறக்கூடிய அந்த கன்னி ராசியிலே சஞ்சரிப்பார். சூரியனானவர் எங்கே இருப்பார் பார்த்தோம்னா மிதுன ராசியிலே சஞ்சரிப்பார். சூரியன் சந்திரன் ஆகிய இருவருமே புதனுக்குரிய ராசிகளிலே சஞ்சரிக்கின்ற காலத்திலே மிக விசேஷமாக இந்த உற்சவமானது கொண்டாடப்படுகிறது.
இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அஸ்ட்ரானமிக்கலி பார்த்தோம்னா இந்த வானவியல் ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தோம்னா இந்த ஆனி மாதத்திலே பெருமளவிலே ஆராய்ச்சியினை செய்து கொண்டிருப்பார்கள். ஏன்னா இந்த ஆனி மாதத்திலே ஆகாயம் வந்து நிர்மலமா கிளீனா இருக்கும், அப்படியே பார்க்கறதுக்கே பளிச்சுன்னு இருக்கும். இவர்கள் இங்கிருந்து ஆராய்ச்சி செய்வதற்கு மிகவும் உகந்த காலமாகவும் இந்த காலமானது அமைந்திருக்கிறது. அதனாலதான் இந்த நடராஜ பெருமானுடைய ஆலயத்துல பார்த்தோம்னா நிறைய ஃபாரினர்ஸ் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்துட்டு இருப்பார். மிகவும் ஒரு ஆராய்ச்சிக்குரிய ஒரு ஸ்தலமாகவே அந்த ஸ்தலத்தினை வைத்திருப்பார்கள். இப்படி ஆழ்ந்த அறிவினை நம்முடைய அந்த டீப்பா படிக்கணும்னு நினைக்கிறா இல்லையா, ஏன் எதற்கு எப்படின்னு கொஸ்டின் போடுறவாளும் சரி, இந்த PhD பண்றவாளுக்கும் சரி, இவர்கள் அனைவருக்குமே ஒரு உகந்த காலமாக அவர்களுடைய அறிவானது தூண்டப்பட்டு அதன் மூலமாக அவர்களுக்கு அந்த ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதமானது அமைந்திருக்கிறது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.